எனது இந்த வாழ்க்கை இறைவனால் மட்டுமல்ல, சில தேவதைகளாலும் ஆசீர்வதிக்கப்பட்டதுதான். நீங்களும் ஒரு தேவதையாக இருக்கலாம். இப்போது இந்த தேவதையைப் பற்றி சொல்கிறேன் இந்தச் சூழலில். MA ஆங்கில இலக்கியம் இரண்டாம் ஆண்டில் நான் என் காயங்களின் கண்ணீர் துளிகளை கவிதையாக எழுதி சோகராகம் இசைத்துக் கொண்டிருந்த என்னை பெரிய மெனக்கெடல் ஏதுமின்றி இயல்பாய் வெகு இயல்பாய் இன்பராகம் இசைக்க செய்த இனியவள். இப்புவிதனில் இந்த புவனேஸ்வரி புதியவள், என் உணர்வுக்குள்ளும் உறவுக்குள்ளும் புகுந்தவள். இவள் எனக்கு உதவி பேராசிரியை, என் உணர்வுகளின் பேராசிரியை. உதவி என்பது காசு பணம் தருவது மட்டும்தான் என்று யார் சொன்னது? எனக்கு இரண்டாம் ஆண்டு அக்கல்லூரி. அவளுக்கு புதியதுதான். PhD படித்துக்கொண்டு பாடம் நடத்த வந்த உதவி பேராசிரியை. இப்படித்தான் இந்த உறவில் உணர்வில் கலந்து போனாள். குறைந்தபட்சம் 100 மாணவ மாணவிகள் அமர்ந்திருந்த கல்லூரி ஆடிட்டோரியத்தில் அனைத்து ஆங்கிலத்துறை மாணவ மாணவிகளுடன் அன்றைய கல்லூரி முதல்வரின் கலந்துரையாடல். இறுதியாண்டு என்பதால் எங்களிடம் மைக் கொடுக்கப்பட்டு எங்களை பற்றிய செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் சொல்ல சொல்லி கேட்கப்பட்டது. எல்லோரும் ஏதேதோ சொல்லி எளிமையாக தப்பித்தார்கள், எந்த விவாதங்களும் இன்றி. என் கைக்கு மைக் வந்தது. பெயர், ஆசைப்படும் தொழில் என முடிந்து கூடுதலாக பிகம் எ பொயட் என்றேன். முதல்வர் கேட்டார், English poet or Tamil poet என்றார். நானோ தமிழ் பொயட் என்றேன். அடுத்த நொடியே கவிதை சொல் என்றார். எதை பற்றி என வினாவி நின்றேன். ஏதாவது சொல் என்றார். சிறிது படபடப்புடன் மனித நேயத்தை பற்றி தெளிவாக சொன்னேன். விடவில்லை. வேற கவிதை ஏதாவது சொல் என்றார். அவர் பெயர் அயோத்தி ஆச்சே, தமிழ் பற்றில்லாமல் போகுமா என்ன? வேறு கவிதை சொல் என்றார். மென்மையாக பிடித்த மைக்கை இறுக்கி பிடித்தேன். நேற்றைய நீலம் புயல் நினைவிற்கு வந்தது. நேற்றைய நீலம் புயல் நினைவிற்கு வந்தது. எனக்குள் இருந்த படபடப்பு அந்த புயலைப் போல ஓய்ந்திருந்தது. ஆடிட்டோரியமோ அமைதியாக, எனது கவிதையோ தெளிவாக. என் வீட்டுத் தோட்டத்து ரோஜாக்கள் எல்லாம், என் வீட்டுத் தோட்டத்து ரோஜாக்கள் எல்லாம் ஒற்றை காலில் நின்று கொண்டு நீலம் புயலில் குளித்து கொண்டிருந்தன என்னவள் கூந்தலில் குடியேறுவதற்காக என்றேன். உதட்டில் புன்னகை மலர, சூப்பர், பிகம் எ ரொமான்டிக் போய்ட்டா என்றார். சிரிப்பை பதிலளித்துவிட்டு அமர்ந்தேன். அந்த ஆடிட்டோரியத்தில்தான் அவள் செவிகளுக்கு என் கவிதை வரிகள் அறிமுகமாயின. நான் இன்னும் அறிமுகமாகவில்லை அதுவரை. அடுத்த நாள் முதன் முதலாக எங்கள் வகுப்பறைக்கு வந்தாள். இரண்டாவது பெஞ்சில் அமர்ந்திருந்தேன். நீங்க தானே நீலம் புயல் பற்றி கவிதை சொன்னது என்றாள். ஆமாம் என்றேன். இப்படித்தான் இந்த அறிமுகம் தொடங்கியது. முதல் பேச்சும் கூட இதுதான்.
அதன் பிறகு அவள் வகுப்பறைக்கு வருவாள், பாடம் நடத்துவாள். நான் கவிதை எழுதுவேன் தனியாக இருக்கும்போது. அன்றொரு நாள் ரோஸ் கலரான குறிப்பேட்டில் கவிதை நிரம்பிய கையோடு வைத்திருந்தேன். வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டே அருகில் வந்து திறந்து பார்க்க முதல் பக்கத்தில் எனது பெயருடன் இருவரி அனுமதி பெற்று அனுபவி என்ற எனது வாசகம். வாசித்து மூடிவிட்டாள். நகர்ந்து சென்றாள். 3 நிமிட இடைவெளிக்கு பிறகு அருகில் வந்து இதை படித்துவிட்டு தரட்டுமா என வாசிக்க வாங்கிச் சென்றாள். நானும் மனப்பூர்வமாக கொடுத்தேன், வாசித்து தாருங்கள் என. அவள் வாசிக்க வாங்கிய தினத்திலிருந்து நிறைய கவிதைகள் எழுதப்பட்டது. அவைகள் எந்த எதிர்பார்ப்புமின்றி அவளிடம் கொடுத்தேன். எவ்வித சலனமும் இன்றி சங்கடமும் இன்றி பெற்றுக்கொண்டாள். சோகங்கள் மறந்து புதிய புதிய வார்த்தைகளும் வர்ணனைகளும் வந்தன, எழுதப்பட்டன என்னால். எனது கவிதைகள் அனைத்திலும் உள்ள பிழைகளை திருத்தித் தருவீர்களா என்று கேட்டேன். சரியென்று சம்மதித்தாள். எனது நோட்டில், காகிதத்தில், டைரியில் இருந்த அனைத்து கவிதைகளையும் அவளிடம் பிழை திருத்துவதற்காக கொடுத்தேன். மறுப்பேதுமின்றி மனமுவந்து அந்த பணியை அவ்வளவு அழகாக நேர்த்தியாக செய்து சில வரிகளை பென்சிலில் திருத்தி தந்தாள். தரும்போது, இவ்வளவு சோகம் எதற்கு, எல்லாவற்றையும் தூர எறி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்றாள். வைரச் சிலையாய் வண்ண சேலை கட்டி வந்தவள் உந்தன் காதோரம் கலைந்து கிடப்பதென்ன கட்டி வைத்த மேகக்கூட்டமோ? காலம் கைப்பிடித்து கச்சிதமாக எங்களை அழைத்துச் சென்றது. காகித கவிதைகள் புத்தகமாயின. என் கவிதைகள் புதிய பரிணாமம் அடைந்தன. எந்த ஆடிட்டோரியத்தில் நான் கவிஞனாவேன் என்று நீலம் புயலை பற்றி கவிதை சொன்னேனோ அதே ஆடிட்டோரியத்தில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்களுக்கு மத்தியில் பிற துறை சார்ந்த பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் நிறைந்திருந்த சபையில் மார்ச் மாதத்தில் அவள் தோழியும் உதவி பேராசிரியருமாகிய ஒருவர் அவள் அருகில் அமர்ந்து கொண்டு கவிஞர் பிரபாகரன் எழுதிய அவள் வாசித்த கவிதைகள் புத்தக வெளியீட்டு விழா என்று வர்ணனை செய்து கொண்டிருந்தார். எல்லா கவிதையும் உனது அனுமதியோடுதான் அதில் பகிரப்பட்டது. உன்னை அம்மேடைக்கு அழைக்காத வருத்தம் இன்றும் எனக்குள் மிதக்கிறது லேசாக. இருந்தாலும் இந்த நொடிக்கு முந்தைய நொடி வரை யாருக்கும் தெரியாது. ஓய்வறையில் எனது புத்தகம் 3 வித சாக்லேட்டுக்கு மத்தியில் ஹிப்ராப் செய்யப்பட்ட எனது கவிதை புத்தகம் உனது கையால் பிரிக்கப்பட்டு நீயே முதன் முதலில் வெளியிட்டாய் என்பது. இந்த உறவு உறவாக, இந்த உணர்வுகள் உணர்வாக, யார் புகழ்ந்தாலும் யார் இகழ்ந்தாலும் துளியும் கரையில்லாமல் புனிதமாகவே இருக்கிறது, இன்னமும் இருக்கும்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்ததற்கும் நல்வாழ்த்துக்கள். காரணத்தோடு தான் பிறக்கிறோம், காரணத்தோடு தான் சிலருக்கு அறிமுகமும் ஆகிறோம். நீ எனக்கு அறிமுகம் ஆகியதால் தான் எனது திறமைகள்.